இங்கு திரண்டிருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை சார்பாக புரட்சிகர வணக்கங்கள். எனதருமை சொந்தங்களே, விக்கிரவாண்டி தொகுதியில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடும் எனதருமை தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு வாக்கு சேகரித்து இந்த நாம் தமிழர் கட்சி ஏன் ஏன் இந்த அரசியல் களத்தில் களமாடி கொண்டிருக்கிறது என்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தினை இங்கே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். பெருசால அண்ணன் விழுப்புரம் வந்துட்டாங்களா? சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். எனதருமை சொந்தங்களே, இந்த கள்ளச்சாராயம் விஷயம் இப்போ மட்டும்தான் நடக்குது, இப்போ மட்டும்தான் நடக்குது நம்ம பேசிட்டு இருக்கோம். போன வருஷம் மரக்காணத்தில் நடந்தது, இப்போ கள்ளக்குறிச்சியில் நடக்கு. மரக்காணத்தில் இறந்த இறந்த அப்பவும் நம்ம வந்து எல்லாரும் பொங்கி எழுந்தோம், துடிச்சோம், இந்த ஆட்சி வந்து மிகப்பெரிய தவறை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு. சிவகாசியில பிழைப்புக்காக பட்டாசு ஆலையில வேலை செய்த ஊழியர்கள் அந்த ஆலை வெடிச்சு உயிரை விட்டப்போ அவர்களுக்கு நிவாரணமா கொடுத்த இந்த அரசாங்கம் தொகை மூணு லட்சம் ரூபாய். அவங்க வந்து அங்க சொகுசா போய் உட்கார்ந்திருக்க போகல, பிழைப்புக்காக தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக அவர்கள் சாப்பிட சாப்பாட்டு வழிக்காக வேலை வாய்ப்புக்காக போனவங்க. அவங்க இறந்தா மூணு லட்சம் ரூபாய். மின் ஊழியர்கள், அரசு பணியில் இருக்கக்கூடிய மின் ஊழியர்கள் வேலை வாய்ப்பு இருக்கும்போது அவர்கள் ஏறி மரத்தில் மின் கம்பத்தில் ஏறி வேலை பார்க்கும்போது அவங்க உயிரிழந்தால் அவர்களுக்கு இந்த அரசு கொடுக்கக்கூடிய நிதி மூணு லட்சம் ரூபாய். ஆனால் எனதருமை சொந்தங்களே, குடித்து விட்டு இறக்கக்கூடிய குடிகாரர்களுக்கு இந்த அரசு கொடுக்கக்கூடிய ஊதியம், இவர்கள் கொடுக்கக்கூடிய நிவாரணம் பத்து லட்சம் ரூபாய். அப்ப இந்த நாட்டை இவர்கள் எங்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை எனது அருமை சொந்தங்கள் நீங்க நன்கு விளங்கி பார்க்கணும். அதை விட ஒரு கொடுமை என்னன்னா, இதே திமுக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடப்பாண்டில இந்த மது விலக்கு பரப்புரை பிரச்சாரத்துக்காக ஒன்பதாயிரம் கோடி நிதியை ஒதுக்கி இருக்கு. எனது அருமை சொந்தங்களே, நிதியை குடித்து அதிலிருந்து வசூலிக்கக்கூடிய பணத்தையே நிதி மது விலக்கு அப்படிங்கிற பிரச்சாரத்துக்கும் அவங்க பயன்படுத்துறாங்கன்னா இந்த இடத்துல யார் அவர்கள் முட்டாளாக்க நினைக்கிறார்கள் என்பதை எனது அருமை சொந்தங்கள் இங்கு நன்கு சிந்தித்து பார்க்கணும். மது விலக்குக்கும் அவங்களே நிதி ஒதுக்குவாங்க, மதுவுக்கு வேணும்னாலும் அவங்களே கடை திறப்பாங்க. நடுவுல இருக்கக்கூடிய மக்களாகிய நாம் தான் இந்த இடத்தில் பலிகடாக ஆகி கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை நெஞ்சில் ஏந்தி இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக பதினான்கு ஆண்டு காலம் உயிரையும் ரத்தத்தையும் கொட்டி இந்த மண்ணில் மக்களுக்காக உண்மையும் நேர்மையுமாக நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் உங்களுடைய தங்கை வேட்பாளர் அபிநயா அவர்களுக்கு மைக்கு சின்னத்தில் வாக்களியுங்கள். நீங்க விக்கிரவாண்டி தொகுதி உறவுகள் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் ஒரு முன் உதாரணமாக இந்த மண்ணில் தான் நாம் தமிழர் கட்சி கால் ஊன்றியது, வெற்றி பெற்றது என்ற வரலாற்றை படைக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். உங்களது வேட்பாளர் எனதருமை சொந்தங்களே, அவர்களைப் போல சாராயம் கடத்துபவர்கள் அல்ல, சாராய கடை நடத்துபவர்கள் அல்ல. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி இரவு குடிச்சிட்டு இங்க இங்க வாக்கு சேகரிக்க வரும்போது நாங்க நல்லவர்கள் என்று கையெடுத்து கும்பிடுபவர்கள் அல்ல. எனதருமை சொந்தங்களே, அவர் மருத்துவர். அவர் நினைத்தால் ஒரு கிளினிக்கோ ஒரு மருத்துவமனையோ திறந்துட்டு சம்பாதித்திருக்க முடியும். மாறாக என் மக்களுக்காக உழைக்க அவர் களத்தில் வந்து நிற்கிறார். ஒரே ஒரு வாய்ப்பாக நீங்கள் மைக்கு சின்னத்தில் வாக்களித்து எனது அருமை தங்கை அபிநயா அவர்களை சட்டமன்றத்திற்கு விக்கிரவாண்டி தொகுதியின் ஒட்டுமொத்த உங்களின் உரிமையாக அனுப்பி வைக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை தலைவர் ஐயா கேப்டன் துரை.